Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்க எல்லாருமே ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய குணசீலத்துல தான் இருக்கு இந்த கோவில். இந்த கோவில் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திருச்சி சேலம் மெயின் ரோட்லயே இருக்குங்க அந்த கோவில். ஒரு பக்கம் காவிரி ஆறு ஓடுது, இன்னொரு பக்கம் இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு வந்தாச்சு. கோவில் உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா பார்க்கிங் தான், ஒரு பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டியே இருக்கு. கோவில் சுத்தி எல்லா பக்கமும் நம்ம வந்து நிப்பாட்டிக்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. இதுதான் அந்த ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில். இந்த கோவில் வந்து வாசல் காமிக்கிறேன் பாருங்க. இந்த வாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தெப்பக்குளம் இருக்கு. கோவிலோட டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில 6:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். சாயங்காலம் 4 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட் 8:30 மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும்.
இந்த குணசீல பெருமாள் கோவில்ல மூலவர் பாத்தீங்கன்னா பிரசன்ன வெங்கடாச்சலபதி, உற்சவர் வந்து சீனிவாச பெருமாள், தீர்த்தம் பாத்தீங்கன்னா காவேரி பாப விநாசம். இந்த கோவில்ல இருக்கிற பெருமாள் பாத்தீங்கன்னா தரைதள விமானத்தின் கீழ் எழுந்தருளி உள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. கோவில்ல பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா காவேரி நதி ஓடுது. எதிர்பக்கத்துல கோவிலோட எதிர்பக்கத்துல பாத்தீங்கன்னா பாப விநாச அருவி உள்ளதுன்னு சொல்றாங்க. அது எதை மென்ஷன் பண்றாங்கன்னா அங்க இருக்கிற தெப்ப குளத்தை தான் மென்ஷன் பண்றாங்க. இந்த கோவில்ல தாயாருக்கு தனியா சன்னதி கிடையாது. உற்சவரான சீனிவாச பெருமாளுக்கு மட்டும் ஸ்ரீதேவி பூதேவியோட நமக்கு காட்சி கொடுக்குறாரு. புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா பிரம்மோற்சவம் சுவாமிக்கு இங்க வெகு விமர்சையா நடைபெறும். இந்த குணசீல ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதியை வழிபட்டு வர்றவங்களுக்கு மனநலமும் குணநலமும் நல்லபடியா ஆகும் நம்பப்படுது. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு பின்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா மனநோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மறுவாழ்வு மையம்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து இலவசமா தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கானதுதான். இந்த மனநோயால பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல 48 நாட்கள் தங்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மண்டலம். டெய்லி காலையில இவங்களோட ரொட்டீன் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, காவிரி நதியில நீராடி பெருமாளை தரிசனம் பண்ணி உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா பெருமாளோட அபிஷேக தீர்த்தத்தை அவங்க மேல தெளிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நைட்டு அர்த்தஜாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த அபிஷேக நீரை அவங்க மேல தெளிப்பாங்க. இந்த மாதிரி இது கண்டினியூ ஆகும். இது மட்டும் இல்லாம இந்த மனநல மறுவாழ்வு மையத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா மனநல மருத்துவர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாரு. நம்ம கடவுளோட அருளாலையும் அவங்க பண்ற ட்ரீட்மெண்ட்டும் சேர்ந்து இந்த மனநோய் இவங்களுக்கு சீக்கிரமாவே குணமாயிடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கோவிலுக்கு பேக் சைட்லயே பாத்தீங்கன்னா ஒரு கோசாலை ஒண்ணு இருந்துச்சு. ரொம்பவே அழகா இருந்தது. அங்க நிறைய பசுக்கள் வச்சிருந்தாங்க. நாங்க எப்போ கோசாலைக்கு போனாலும் பாத்தீங்க அப்படின்னா என் மாமியார் வந்து வாழைப்பழம் வாங்கி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அங்க கோசாலையில இருக்கவங்க கிட்ட காசு கொடுத்து ஏதாவது வாங்கி பசுக்களுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. இந்த கோவிலுக்கு பாத்தீங்கன்னா நாங்க வருஷத்துல ஒரு வாட்டி கம்பல்சரி நாங்க இந்த கோவிலுக்கு வந்துருவோம். இந்த கோசாலைக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா முடி காணிக்கை செலுத்துற இடம்னு ஒண்ணு இருக்கு. இந்த பெருமாளுக்கும் திருப்பதி பெருமாளுக்கும் மொட்டை அடிக்கிற மாதிரி இங்கேயும் வந்து நிறைய பேர் மொட்டை அடிச்சுட்டு போறாங்க. அந்த முடி காணிக்கை செலுத்துற இடம் பாத்தீங்கன்னா டெய்லியுமே ஓப்பன்ல இருக்கும். ஒரே நபர் தான் மொட்டை அடிச்சிட்டு இருப்பாரு. பக்கத்துலயே பாத்ரூம் ஃபெசிலிட்டி இல்லாம இருக்கு குளிக்கிறதுக்கு. இல்ல இந்த கோசாலையிலேயே நம்ம சுடுதண்ணி வச்சு கொடுங்க, குழந்தைக்கு மொட்டை அடிச்சிருவோம் கேட்டா அவங்க கூட சுடுதண்ணி போட்டு நமக்கு தருவாங்க.
இந்த பிரசன்ன வெங்கடாச்சலபதியோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? பாவிஷ்ய புராணத்துல இந்த கோவில் எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. தால்பிய மகரிஷி அவரோட சீடரான குணசீல மகரிஷி இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இமயமலை போயிட்டு வராங்க. இமயமலை போயிட்டு திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா திருப்பதியில தங்குற மாதிரி ஆகுது. திருப்பதியிலேயே தங்கும் போது என்ன பண்றாங்க, திருப்பதி பெருமாளை போய் தரிசனம் பண்றாங்க. அப்படி தரிசனம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா குணசீல மகரிஷிக்கு வந்து திருப்பதி விட்டு வர்றதுக்கு எண்ணமே வரமாட்டுது. அந்த பெருமாளோட நினைவாவே இருக்கிறாரு அவரு. வருத்தத்தோட அவரோட குருவோட கிளம்பி வர்றாரு. குணசீல மகரிஷி ஆசிரமத்துக்கு வந்து கூட பாத்தீங்கன்னா பெருமாளை அவரால் மறக்க முடியல. குணசீலர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா காவிரி கரையில போய் நீராடுறாரு. நீராடி வெங்கடேச பெருமாளை நினைச்சு ஒரு கடும் தவம் பண்றாரு. பல காலங்கள் போகுது. கடும் மழையிலையும் வெயிலையும் இடியிலையும் குணசீலர் வந்து இடைவிடாத வந்து தவம் பண்றாரு. அப்படி தவம் பண்ணும்போது அதை பார்த்து மகிழ்ந்த பெருமாள் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. தாயார்கள் சூழ வெங்கடேச பெருமாள் வந்து குணசீலருக்கு காட்சி கொடுக்குறாங்க. இத பார்த்த குணசீல மகரிஷி ரொம்ப மகிழ்ச்சி ஆகிறாரு. அப்ப பெருமாள் உனக்கு என்ன வர வேணும்னு கேக்குறாரு. அப்ப குணசீல மகரிஷி என்ன சொல்றாருன்னா, இங்க எப்பவுமே இந்த வெங்கடாச்சலபதியாவே இங்க எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதே மாதிரி பெருமாளும் நான் இங்க பிரசன்ன வெங்கடாச்சலபதியாவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம நினைக்கிறத நிறைவேற்றக்கூடிய வெங்கடாச்சலபதியா இருக்கா இந்த பெருமாள். பெருமாள் எந்த இடத்துல எழுந்தருளினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குணசீல மகரிஷியோட ஆசிரமத்துலதான் அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. அங்கேயே வந்து பிரசன்ன வெங்கடாச்சலபதியாவும் இருக்கேன்னு சொல்லிடுறாரு. இந்த இடம் குணசீலம் அப்படின்னு பேர் பெறத்துக்கு காரணம் இங்க இருந்த குணசீல மகரிஷி அப்படின்றாங்க. குணசீல மகரிஷி பாத்தீங்கன்னா வேற ஒரு ஆசிரமத்துக்கு போக வேண்டியதா இருந்தது. அந்த சமயத்துல தன் கீழே இருந்த சீடர்கிட்ட பெருமாளுக்கு பூஜிக்கிற பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குணசீலம்ன்றது ஒரு காடு மாதிரிதான் இருக்கும், சுத்தி யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா காவேரியில ஒரு பெரிய வெள்ளம் வருது. அந்த வெள்ளத்தால அந்த சீடர் வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா பெருமாள் அங்க பூஜிக்கிறதுக்கு யாருமே இல்லாம காலப்போக்கில அந்த பெருமாள் இருந்ததே தெரியாம போயிடுது. பல வருஷத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சோழ மன்னன் ஞானவர்மன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்தை தலைநகரமாக்கி உறையூர்ல ஆட்சி செஞ்சு வர்றாரு. அவரோட அரண்மனையில இருக்கிற பசுக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குணசீல காட்டுல மேய விடுறாங்க. போயிட்டு வர பசுவோட மடியில பாத்தீங்கன்னா பாலே இருக்கிறது இல்லை. இது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க நினைச்ச ஞானவர்மன் பாத்தீங்கன்னா இங்க வராரு. அப்ப அவருக்கு அசரீதியா ஒரு சத்தம் வருது. அந்த அசரீதி வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த புத்துக்குள்ளதான் வந்து பிரசன்ன வெங்கடாச்சலபதி இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அசரீதி சொல்லிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த புத்தை கழிச்சு பார்த்தா அதுல பெருமாள் இருக்காரு. இதை பார்த்த மன்னன் என்ன பண்றாருன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு கோவிலை எழுப்புறாரு அந்த மன்னன்.
இந்த குணசீல பெருமாள் கோயில்ல இன்னொரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பதிக்கு யாரெல்லாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த பிரசன்ன வெங்கடாச்சலபதியை வந்து தரிசனம் பண்ணலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு நீங்க வைக்கக்கூடிய எந்த வேண்டுதலா இருந்தாலும் இந்த பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோயில்ல நீங்க தாராளமா நிறைவேற்றிக்கலாம். ஆனா இந்த பிரசன்ன வெங்கடாச்சலபதிக்கு வைக்கக்கூடிய வேண்டுதல் பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே நீங்க போய் அந்த வேண்டுதலை நிவர்த்தி பண்ண முடியாது. இங்கேதான் வந்து அந்த வேண்டுதலை திருப்பி செய்யணும் நாம அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மனநலமும் உடல் நலமும் காக்கக்கூடிய இந்த ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதியை நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.